வணக்கம் நண்பர்களே, இது நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது. திருப்பாவை பாடல் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் தன்னோட முதல் பாடலை சொல்லியிருக்காங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் நிலவு நிறைந்த இந்த நல்ல நாளில் ஆயர் குலத்தை சேர்ந்த செல்வ செழிப்புமிக்க சிறுமியர்களே நேரமாகவே எழுந்து நீராட செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூர்மையான வேலை கொண்டு பகைவர்களை அழிக்கக்கூடிய தொழில் செய்கிற நந்தகோபனுடைய மகனும் அழகிய கண்களையுடைய யசோதையின் இளம் சிங்கம் போல இருக்கிற அந்த கண்ணபெருமானை தான் போய் வணங்குறதுக்காக எழுந்திருச்சு நீராட சொல்கிறாங்க. அந்த கண்ணபிரான் பார்ப்பதற்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கார் மேகத்தை போல கரிய நிற உடலும் சூரிய சந்திரனை போல பிரகாசமான முகமும் கொண்டிருப்பான். அவன் நாராயணனுடைய அம்சமாகும். அவன் நமக்கு அருள் தர்றதுக்காக காத்திருக்கிறான். அவனை நம்ம புகழ்ந்து பாடணும் அப்படின்னா இந்த உலகம் நம்மளை வாழ்த்தோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் தனது முதல் பாடலை எழுதியிருக்காங்க. திருப்பாவையில் மொத்தம் 30 பாடல்கள் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது போன்ற பதிவுகளுக்கு நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.